Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சிம்பிள் அண்ட் ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு அருமையான முட்டை தொக்கு. இது எல்லா விதமான மெயின் டிஷ்ஷஸோடவும் நல்லா பொருத்தமாக இருக்குங்க. வெரைட்டி ரைசஸ்க்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம், சாதத்தோட பிசைஞ்சும் சாப்பிடலாம், சப்பாத்தி பூரியோடவும் தொட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி. புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஈஸியாக பண்ணலாம், நல்ல டேஸ்டியாக இருக்கும். வாங்க அருமையான சுவையான முட்டை தொக்கு, சிம்பிளான முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை நம்ம முட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். இங்கே ஒரு ஆறு முட்டையை வேக போட்டிருக்கிறேன். ஒரு எட்டு டு பத்து நிமிஷம் நல்லா பாயில் ஆகி வரட்டும். பாருங்கள், நல்லா பாயில் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த முட்டையெல்லாம் எடுத்து தோலுரித்து வச்சாச்சு. ஸோ இங்கே ஆறு பாயில்டு எக்ஸு ரெடியாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு முட்டையும் எடுத்து கத்தி வச்சு இப்படி லைட்டாக ஸ்லிட் பண்ணி விட்டுறலாங்க. லைட்டாக கீறி விட்டுருவோம். ஸோ அந்த மசாலா உள்ளே இறங்குறதுக்கு நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க ரெண்டாக ரெண்டாகவும் கட் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஜஸ்ட் லைட்டாக இப்படி ஸ்லிட் பண்ணி விட்டுக்கிறேன், அவ்வளோதான். அடுத்தது முட்டை தொக்கு தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் அல்லது ஒரு நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கோங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா பொரிய விட்டுருவோம். சோம்பு மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க, அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பொடியாக நறுக்குன்னு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்ல பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இது நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதங்கி வரணும். ஸோ பொறுமையாக வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட நல்ல ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டுருவோம். இந்த வெங்காயத்தோடவே சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும். பொறுமையாக நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிற இந்த டைம் கேப்பில் இங்கே மிக்சி ஜாரில் ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு சேர்த்துருவோம். கூடவே ஒரு இன்ச்சு சைஸ் இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். அடுத்ததாக ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை உடச்சி போட்டு விட்டுருவோம். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு ரெண்டு மூணு இணுக்கு கொத்தமல்லி இலையை கட் பண்ணி சேர்த்து, இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை ரஃப்பாக கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டுருவோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்ட அத்தனை பொருளுமே தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி விடாமல் நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு. இப்போ இங்கே வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இப்போ வதக்குன இந்த வெங்காயத்தோட அரைச்ச இந்த மசாலா விழுதை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். அதாவது இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாமே நம்ம இங்கே பச்சையாக அரைச்சிருக்கிறோம். ஸோ அதனால் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சுருளை வதக்கி விடணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு பொறுமையாக நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த பாத்திரத்துக்கு ஒரு மூடியை போட்டு விட்டுறலாங்க. ஸோ குயிக்காக நல்லா வதங்கி வரும். இருக்கட்டுங்க, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ இங்கே ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா வதங்கி இருக்குது, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா இப்படி சுருளாக வதக்கி விட்டுறணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை போய் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் மசாலா பொடியெல்லாம் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருவோம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி. கறி மசாலா பொடியில் மல்லி, சீரகம், மிளகாய் மற்ற எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து வறுத்து அரைச்சிருப்போம். அந்த ரெசிபி ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணிட்டேங்க. ஸோ அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்ல ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வதக்கி விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருவோங்க. ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம இங்கே தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறோம், கிரேவி இல்லை. ஸோ தண்ணி அதனால் அளவாக விட்டுக்கிறோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு விட்டுருவோம். இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும், கொஞ்சம் திக்காகட்டும். அகைன் ஒரு மூணு நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்லா கமகமன்னு வாசனை வருது. அந்த பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக பாயில் பண்ணி வச்சுருக்கிற முட்டைகளை கம்ப்ளீட்டாக அடுக்கி விட்டுருவோம். நல்லா அடுக்கி விட்டுட்டு கம்ப்ளீட்டாக அதை நல்லா கலந்து விட்டுருவோம். இனி அந்த மசாலா பிடிச்சி கொஞ்சம் அப்படியே வதங்கி வரணும். ஸோ நல்லா எல்லாம் ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அகைன் இந்த பாத்திரத்துக்கு மூடியை போட்டு இன்னொரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுருவோம். ஸ்டவ்வை கண்டிப்பாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. முட்டை தொக்கு இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், அந்த மசாலா இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வரவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலையை கொஞ்சம் தூவி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான முட்டை தொக்கு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி, டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாம். பட் ரொம்ப நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. எல்லா வித மெயின் டிஷ்ஷஸோடவும் நல்ல பொருத்தமாக இருக்கும். வெரைட்டி ரைஸஸோட, சப்பாத்தி பூரியோட, இல்லை வெறும் சாதத்தோடவும் நம்ம கலந்து சாப்பிடலாம். டக்குன்னு குயிக் அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. புதுசாக சமைக்க பழகிறவங்க கூட ஜம்முன்னு செஞ்சு அசத்திடலாம். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.